ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கொடுக்குற ஒரு அமோக ஆதரவால் நேற்று வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7000 8000 வியூ போயிருக்கு. கிட்டத்தட்ட 1.2K likes வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கேட்டிருந்தேன் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்ப்பாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது எதனால் சொல்கிறேன்ட்டு? ஆனால் நேற்று போட்ட வீடியோக்கு லைக் திருப்பி கம்மியானதுனால வியூஸ் அவ்வளோவா போகல. பட் ஓகே, 5000 லைக் 5000 வியூ போயிருக்கு. பட் அதில் ஒரு 600 லைக் என்னமோ தான் வந்திருக்கு. ஸோ எவ்வளோ தூரம் லைக் போடுறீங்களோ அவ்வளோ தூரம் யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ that நிறைய கமல் சார் ரசிகர்கள் இதை பார்ப்பாங்க. எனக்கு அந்த வீடியோவில் நான் சொன்னேன்ல அந்த 8000 வியூ போயிருக்குன்னு சொல்லி, அந்த வீடியோவில் குறைந்தது ஒரு 100 பேர் புது சப்ஸ்கிரைபர் கமல் சாருடைய ரசிகர்கள் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கோடைய விஷயத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அருமையாக அடித்து தூக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நீங்கள் அதை பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு தக் லைஃபோடைய ப்ரொமோஷன்ஸ் தான். அதுவும் வந்து எப்படின்னா புக் my ஷோவில் வந்து போட்டாங்க, அப்புறம் வந்து தேட்டர்ஸில் போட்டாங்க, டீச்சர் நடுவில் அப்படின்னு போட்டாங்க, அப்புறம் கொடைக்கானல் ஃபாரஸ்ட் ஏரியா அது இதுன்னு எல்லா இடங்களிலும் வந்து கமல் சார் இறங்கி அவருடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. RKFIலேருந்து ப்ரொமோஷன்ஸ் பயங்கரமாக இருக்குது. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, இப்போ ஜிபே இருக்குல்ல, நீங்கள் ஜிபே பண்ணும் பொழுது அதுலேயும் ஆடு வந்து பேப்பப் ஆகுது. ஸோ எல்லா இடங்களிலும் தக் லைஃபோடைய வெறியாட்டம் கமல் சார் வந்து இறக்கியிருக்காரு. மெட்ரோ ஸ்டேஷனை விடலை, ரோடை விடலை, ஃபாரஸ்ட் ஏரியா விடலை, எல்லா இடங்களிலும் ப்ரொமோஷன்ஸ். இதெல்லாம் பார்த்துட்டு நடிகர் சூர்யா அவர்கள் மன வருத்தம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா ரெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக தான் ப்ரொமோஷனே இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த கனிமா சாங்கை போட்டு அதுக்கடுத்து அப்படியே எங்கேயும் போய் அவங்க பேசவும் இல்லை, எங்கேயும் ஒரு போஸ்டர் இல்லை, எதுவுமே ப்ரொமோஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கமல் சார் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது வந்து வேறு லெவல். அமரனுக்கு பண்ணாங்க பாருங்கள், அது கூட ரெட்ரோக்கு வந்து பண்ணலை. இப்போ தக் லைஃபுக்கு கமல் சார் எவ்வளோ தூரம் பண்ணுவார், அவரும் இறங்கியிருக்கார் அப்படிங்கிறப்ப அதனுடைய ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கும்? ஸோ எல்லாருமே ஓ ப்ரொமோஷன்ஸ் இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்ன்லேயும் புதுசாக விதை போட்டவர் வந்து கமல் சார் தான். எங்கெங்கேயோ போய் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த வட்டம் ஆஸ்திரேலியாலாம் போகிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து என்னடா அது அவ்வளோ தூரம் போவாங்களா, அதுவும் படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கு எப்படி அதை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கேட்குறீங்க தெரியுமா? அதுதான் அவருடைய சக்ஸஸ் ஃபார்முலாவாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தக் லைஃப் வந்து பந்தயம் அடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சூர்யாவுடைய ரெட்ரோ இருக்குல்ல, அது ப்ரொமோஷன்ஸே இல்லாமல் சூர்யா வந்து இப்போ ஹிட்டாக இருக்கட்டும், நானி படமாக இருக்கட்டும், எதுவுமே அந்த அளவுக்கு நம்ம பார்க்க முடியல எங்கேயுமே. ஸோ எல்லாமே இந்த ப்ரொடியூசரோடைய ஒரு மேஜிக்னால தான் இருக்குது. இனிஷியல் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி.
அது இருந்துச்சுன்னா அடிச்சு தூக்கலாம் கலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ அதை கமல் சார் வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான். அடுத்து தக்ஸ் டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் ஷோ, த்ரிஷா, சிம்பு மற்றும் கமல் சார் 3 பேரும் பேசியிருந்தாங்க. த்ரிஷா வந்து நான் சும்மாவே ஒர்க் பண்ணுவேன் கமல் சார் கூட, தனித்தனியாக படம் கிடைச்சாலே, 3 பேரும் சேர்ந்து படம் கிடைச்சா எவன் விட்டு போவான் அப்படின்ற மாதிரி அவங்க. சிம்புவும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய காம்பினேஷன் நான் இருக்கேங்கிறது ஓகேன்னொடனே கமல் சார் பயந்துட்டார். யோ உங்களை பார்த்தா ஏன் பயமாக இருக்குது, நாங்கள் என்ன அப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம். அப்புறம் அவர் வந்து தேவர் மகன் விஷயத்தில் சொன்னார், நானும் பயந்துட்டு இருந்தேன் அப்படி தான் சிவாஜி கணேசன் அவர்களை, ஐயோ நீங்களே எப்படி பண்ண போகிறோம், உங்களை ஒன்ஸ் மோர் எப்படி பண்ண போகிறோம், எப்படி கேட்குறது உங்ககிட்ட நடிப்பை திருப்பி அப்படின்ற மாதிரிலாம் பயந்துட்டு இருந்தோம். அதே பயம் எனக்கு இப்போ இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு லெஜண்டுன்றாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் அதை நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அந்த டக்ஸ் டாக் நிகழ்ச்சியில் வந்து பேசியிருக்காங்க. பாருங்க, ரொம்ப ஃபன்னாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப யதார்த்தமாக கமல் சார் வந்து பேசியிருந்தார். அதாவது இவ்வளோ தான் இந்த படத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம், இதுக்கு மேலே நான் இவங்கள மொதல் கன்வின்ஸ் பண்ணணும், அதுக்கடுத்து தான் நான் வந்து ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ணணும். ஏன்னா எங்களை நம்பி இவங்க தான் வந்திருக்காங்க, இவ்வளோ பெரிய லெஜெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நாங்கள் தீனி போடணும்ல, அப்போ தான் மக்களுக்கு தீனி போட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டில் பேசியிருக்காரு. அருமையாக இருக்குது. சரி, அடுத்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு சசிகுமாரோடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெனாலி படம் இருக்குல்ல, அதே பேட்டர்னில் தான் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்தவங்களும் வந்து ரொம்ப எமோஷன்ஸும் இருக்குது, காமெடி சென்ஸும் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. The same like Tenali 2.2 அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்றாங்க. நான் இன்னும் படம் பார்க்கல, ஸோ மேபி நான் பார்க்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பட் நிறைய ரிவ்யூஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, தக் லைஃப்பில் ஜிங்கிச்சான் 27 மில்லியன் வியூஸு, ட்ரெண்டிங் நம்பர் 1, இன்றைக்கி 12வது நாள் ரிலீஸ் ஆகி. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்குதுங்க. சரியா? இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பாட்டுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறதை தாண்டி இனிஷியலாக ரீல்ஸ் இன்னும் பிக்கப் ஆயிருந்துச்சு, சரிகாம வந்து காப்பிரைட் கொடுக்காம இருந்தானே என்ன எப்படி போயிருக்கும் பாருங்க. அந்த சாங்கோட ரேஞ்சே வேறு மாதிரி இருக்கும். 50 மில்லியன் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. பட் இது ஸ்லோவாக தான் மேலே போகும், பீக்கில் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து கிரேசி மோகன் கமல் சார் காம்பினேஷனில் கிரேசி மோகன்ட்ட ஒரு கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஆசனம் எது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கமலாசனம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாராம். ஸோ அந்தளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்போ கமல் சார் காமெடி பண்ணாததுக்கு இருக்கிறது காரணம் மெயினான ரீசனே, வெளியே ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கிறப்ப அவர் அந்த எக்ஸ்பர்ட் கிட்ட வந்து பேசியிருக்காரு. அதாவது அந்த தேட்டர் ஒரு இது இருக்கும்ல, எக்ஸ்பர்ட் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, தேட்டர் ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுவாங்கல்ல, அந்த எக்ஸ்பர்ட் கிட்ட சும்மா வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போயிருக்கும்போது கமல் சார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கிரேசி மோகன் இல்லாமல் நம்மலாம் வந்து கண்டிப்பாக அதை தொடவே மாட்டேன் அந்த ஜேனரை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு The love for Crazy மோகன் அப்படிங்கிறது கமல் சார் வந்து சில இன்னும் காமெடி படம் பண்ண மாட்டாரோ அப்படின்ற. ஏன்னா கமல் சாரோடைய காமெடி சைடு நம்ம மிஸ் பண்ணுறோம், கரெக்டாக? ஸோ அது வந்து பஞ்சதந்திரம் 2ஆக இருக்குது, கே சுரேஷ்குமார் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாலும் ஸ்கிரிப்ட், பட் இருந்தாலும் கமல் சாருக்கு அதை வந்து கவரல பார்த்தீங்களா? அதுதான் கமல் சாரோடைய ஒரு பயம் சொல்ல முடியாது. அந்த இது வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி அந்த கனெக்ட் ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து காம்போ ஒர்க் அவுட் ஆகும், திருப்பி ஏதாவது புது காம்போ இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து 11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து கமல் சார் வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தார், ட்ரெய்லரை வந்து லான்ச் பண்ணியிருந்தார். அதில் ஒரு சினிமோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணியிருக்காருல அந்த படத்தில், அந்த ஃப்ரேம்ஸ் வச்சவர் கேமராமேன், அவரை பாராட்டியிருக்காருங்க கார்த்திக் அப்படின்றவரை. நல்லா எஃபர்ட் போட்டிருக்க தம்பி, செம்மையாக பண்ணியிருக்க நீ, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யாரா இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது கமல் சார் கிரெடிட் கொடுக்க மாட்டார், அவரே அவரே வச்சுப்பார், ஆச்சு ஊச்சுன்னு இருந்தாங்க. இப்போ பாரு என்னடா பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் விஜய் கமல் இது ஓடிக்கிட்டே இருக்குங்க சோசியல் மீடியாவில். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஆதவ் அர்ஜுனா சொன்னதுக்கு நம்ம விஜய் அடித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, நம்ம அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் நண்பர் ஒரு சொல்லியிருந்தார், எங்க கமல் சார் மிச்சவங்களை மரியாதைலாம் பேச மாட்டேன், நீங்களும் பேசாதீங்க அப்படின்னாரு. நான் அதை எடுத்துக்கிட்டேன். அப்போ நம்ம ஆதவ் அர்ஜுனா அடிப்போமா? ஆ, ஆதவ் அர்ஜுனா என்னையா வீடியோ காலில் ஏதாவது பேசியிருக்கியா கமல் சார் கிட்ட? அவரை நீ பார்த்தியா இல்லை நேரில் எங்கேயாவது? அப்புறம் எப்படி நீ வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டு உரிக்கிறாங்க ஆதவ அர்ஜுனால. என்னடா நீ பார்த்த, நீ அவரை பற்றி எங்களுக்கு தெரியும்டா, அவரோட பார்ட்டியை பற்றி மூடிட்டுறா அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்கள் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து KH238 Ashwath Marimuthu இயக்குறார் அப்படின்ற மாதிரி ஒரு பொருள். யோ என்னையா சொல்கிறீங்க, டிராகன் படத்தோட இயக்குனரா? ஆஹா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அது ஒன்றும் இல்லைங்க, அது ரூமர் உண்மைதான். பட் KH238 கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படம் RKFIல இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா கமிட், அதாவது ஸ்டோரி டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அது இன்னும் ஃபைனல் ஆகலை, பட் அது ஃபைனல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So RKFI plus Ashwath Marimuthu plus STR combo கூட வாய்ப்பா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா AGS அதை எடுக்கிறாங்க அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். ஸோ புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Ashwath Marimuthu and RKFI. So நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, அடுத்து RB Udhayakumar அவர்கள் நம்ம ADMK உடைய உதவி, என்ன சொல்கிறது, தலைவர், அதாவது இன்னும் ரொம்ப அடுத்த கட்ட தலைவரா, துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 மாதிரி திராவிட மாடல் திமுக 2 ஆயிரும்பா அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ மொதல் ஏடிஎம்கே எங்கே இருக்குன்னே தெரில. டிஎம்கேச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாப்புல கருணாநிதி போன பிறகு. பட் ஏடிஎம்கே அம்மா போன பிறகு தவழ்ந்துட்டு இருக்கு. போது அதை சரி பண்ணுங்கப்பா, அப்புறம் வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்தியன் 2 ஆம்ல, இந்தியன் 2 வாய்க்குள்ளே ஏதாவது கட்டி வித்தாடவா போயா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இந்தியன் 3 மீட்டிங் வெள்ளிக்கிழமை நடக்குதுங்க. சங்கர் சார் மற்றும் லைக்கா கமல் சார். ஸோ அதுதான் ஃபைனல். என்னென்ன முடிவு எடுக்க போகிறாங்க பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.